இது Navi's Diary. Working உமனோட lifestyle and day routine பார்க்கணுன்னா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோவை தொடர்ந்து பாருங்கள். இது ஒரு மிடில் கிளாஸ் ஒர்க்கிங் மாமோட lifestyle and day routine தான். நேற்று மார்னிங்லேருந்து விலாக் ஆரம்பிக்குது. நேற்று டுவெண்ட்டி ஃபோர்த்து டிசம்பர் மார்கழி ஒன்பது காலையில் என்னோடய டே ஃபைவ் ஓ கிளாக்கே ஆரம்பிச்சிருச்சு. உங்கள் எல்லாருக்குமே தெரியும், மார்கழி மாதம் காலையில் சீக்கிரமாக எழுந்து நான் கோலம் போட்டுட்ருக்கேன். இன்றைக்கி உருளியில் உள்ள பூ எல்லாத்தையும் மாற்றியாச்சு. மாற்றிட்டு கோலமும் போட்டாச்சு சூப்பராக. இன்றைக்கி உருளியில் உள்ள பூவை எனக்கு மாற்றுறதுக்கு ஹெல்ப் பண்ணது ரவி தான். அவங்க தான் பூ வச்சாங்க எல்லாத்தையும். நான் வீடியோ ஷூட் பண்ணினேன். பூவும் மாற்றியாச்சு. இன்றைக்கி கோலமும் சூப்பராக போட்டாச்சு. நான் போட்ட இந்த பத்து நாள் கோலத்தில் எனக்கு ரொம்ப பிடிச்ச கோலம் இதுதான். உங்களுக்கு எது பிடிச்சிருந்தது அப்படின்னு சொல்லுங்கள். ஆஸ் யூஷுவல் கோலம் போட்டுட்டு கொஞ்சம் நேரம் சாமி பாட்டு கேட்டுட்டு அதுக்கப்புறம் ஸ்கூலுக்கு கிளம்பியாச்சு. அதுக்கப்புறம் விலாக் வந்து டுவெண்ட்டி ஃபிஃப்த்து டிசம்பர் கிறிஸ்மஸ் அன்னைக்கு கண்டினியூ ஆகுது. இன்றைக்கி மார்னிங் ஃபைவ் ஃபிஃப்டீனுக்கு என்னோடய டே ஸ்டார்ட் ஆகிடுச்சு. நான் வழக்கம் போல் இன்றைக்கி காலையில் சிம்பிளாக ஒரு கோலம் போட்டுட்டேன். இன்றைக்கி கலர் ரொம்ப போடலை, நடுவில் மட்டும் ஒரு சின்ன பூ மாதிரி கலர் போட்டிருந்தேன். இன்றைக்கி லீவு அப்படின்றதுனால நவி கொஞ்சம் லேட்டாக தான் எழும்பினா. நானும் ரவியும் ஃபஸ்ட்டு காஃபி குடிச்சிட்டோம். நவி எழுந்து வந்ததுக்கப்புறம் அப்புறமா அவளுக்கு போட்டு கொடுத்துக்கலாம் அப்படின்ட்டு வழக்கம் போல் மார்னிங் ஏழு மணியை போல் மாடிக்கு போனோம். நாங்கள் ரெண்டு பேரும் காக்காய்க்கு சாப்பாடு வைக்கிறதுக்காக. அது என்னமோ தெரியல, காக்காய்க்கு இந்த காரா பூந்தி தான் ரொம்ப பிடிச்சிருக்கு. பிஸ்கெட்டும் சாப்பிடுது. இது ரெண்டு தான் ரொம்ப விரும்பி சாப்பிடுது சாதத்தை விட. வச்சு கொஞ்ச நேரத்திலேயே எங்கேருந்து தான் வரும்னு தெரியாது, புறா காக்கா எல்லாமே பறந்து வந்துடுது. இதில் நான் இன்றைக்கி ஒன்று கவனித்தது என்ன அப்படின்னா, புறா அதிகமாக வந்து சாப்பிடுது, காக்கா வந்து அதுக்காக பயந்துட்டு வெயிட் பண்ணிகிட்ருக்கு. புறா போனதுக்கப்புறம் தான் காக்கா வருது. எல்லாத்துக்குமே ஈக்குவலாக கிடைக்கட்டும் அப்படின்றதுனால கொஞ்சம் கொஞ்சம் தள்ளி தள்ளி வச்சாலுமே எல்லா இடத்துலையும் புறா தான் ஆக்கிரமிச்சுக்குது. இன்றைக்கி மார்னிங் சாதம் வைக்காததுனால வெறும் பிஸ்கெட்டும் காரா பூந்தி மட்டும் வச்சுட்டு வந்துட்டோம். இல்லாட்டி வழக்கமாக கொஞ்சம் தயிர் சாதமும் வைப்போம். இதுக்கு சாப்பாடு வச்சுட்டு கீழே வந்து ரவிக்கு மட்டும் நான் தோசை ஊற்றி கொடுத்துட்டேன். ஒரு எட்டு மணி இருக்கும். ரவி பசிக்குது அப்படின்னு சொன்னதுனால அவங்களுக்கு மட்டும் பிரேக்ஃபாஸ்ட் பண்ணி கொடுத்துட்டேன். நவி எழுந்ததுக்கப்புறம் அவளுக்கு சாப்பாடை கொடுத்துட்டு அதுக்கப்புறம் நான் சாப்பிட்லாம் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன். அவள் எழுந்துக்க லேட் ஆகிட்டதுனால அப்புறமா வண்டியை சர்வீஸ் கொடுத்துட்டு அதுக்கப்புறமா வந்து சாப்பிட்லான்ட்டு விட்டுட்டேன். ஒரு பத்து மணியை போல் நானும் ரவி ரெண்டு பேரும் வண்டியை சர்வீஸ் பண்ணுறதுக்கு கொண்டு போய் கொடுக்க போயிருந்தோம். இப்போ மார்னிங் ஒரு டென் தேர்ட்டி இருக்கும். வண்டியை செகண்ட் சர்வீஸ் கொடுக்கறதுக்காக இங்கே வந்திருக்கோம். வண்டியை சர் சர்வீஸ் கொடுத்துட்டு என்னோடய வண்டியில் ரெண்டு பேரும் வீட்டுக்கு திரும்பி போயிடலாம் அப்படின்ட்டு கிளம்பிட்டோம். நவி எழுந்ததே கொஞ்சம் லேட்டுன்றதுனால அவள் வரல அப்படின்ட்டா. அதனால அவள் வீட்டில் இருக்கா. இப்போ அவளை வீட்டில் விட்டுட்டு வந்திருக்கோம் அப்படின்றதுனால கொஞ்சம் அவசர அவசரமாக கிளம்பியாச்சு. ஒரு ஒரு மணி நேரத்துக்குள்ளே வீட்டுக்குள்ளே போயிடணும் அப்படின்றதுக்காக.
இன்றைக்கி வெயில்லாம் ஒன்றுமே இல்லை, மழை வர மாதிரி தான் இருந்தது. கிளைமேட்டுமே சூப்பராக இருந்தது. வீட்டுக்கு வந்தாச்சு. அவளுக்காக ஒரு சர்ப்ரைஸ் வாங்கிட்டு வந்திருக்கேன். வாங்க அது என்னன்னு காட்டுறேன். நவி வெயிட் பண்ணிகிட்டு இருந்தா நாங்கள் எப்போ வருவோம் அப்படின்ட்டு. அவளுக்காக kulfi வாங்கிட்டு வந்திருந்தோம். சரி கொஞ்சம் நேரம் கழித்து சாப்பிட்லாம் அப்படின்ட்டு ஃப்ரீசரில் வச்சாச்சு. ரவி ஆல்ரெடி சாப்பிட்டு முடிச்சிட்டாங்க. இப்போ நவிக்கு நான் தோசை ஊற்றி கொடுத்துட்டு நானுமே சாப்பிட போகிறேன். இன்றைக்கி பிரேக்ஃபாஸ்ட்டு தோசையும் பூண்டு மிளகாய் பொடியும். ஆல்ரெடி நான் பூண்டு மிளகாய் பொடி எப்படி பண்ணுறது அப்படின்றத வீடியோ ஷேர் பண்ணியிருக்கேன், வேணுன்றவங்க பாருங்கள். வழக்கமாக தோசை மாவு கொஞ்சம் சொதப்பலாக தான் வரும். ஆனால் இந்த தடவை ரொம்ப நல்லா வந்திருந்தது. தோசை பாதி நேரம் நான் தோசைக்கல்லோடையே போராடிட்டு இருப்பேன். ஆனால் இந்த தடவை தோசை எடுக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாகவே வந்துச்சு. ஒரு தடவை வருது, ஒரு தடவை வரமாட்டேங்குது. என்ன ரீசன் எனக்கும் தெரியல. நானும் நிறைய விதமாக ட்ரை பண்ணி பார்க்குறேன். இந்த தடவை என்னவோ நல்லபடியாக வந்திருந்தது. பாருங்கள் எவ்வளோ கிறிஸ்பியாக தோசை சூப்பராக இருக்குது பார்க்கவே. நாங்கள் வண்டியை சர்வீஸ் கொடுத்துட்டு வர்றதுக்குள்ளவே ரொம்ப டைம் ஆகிடுச்சு. பதினொன்றரை மணி இருக்கும் நான் சாப்பிட உட்காரும்போது. ரொம்ப பசியாயிடுச்சு. பாவம் நவியுமே கொஞ்சம் பசியில் தான் இருந்தா. அதனால் வந்த உடனே அவசர அவசரமாக அவளுக்கு தோசை ஊற்றி கொடுத்து சாப்பிட வச்சுட்டு ரவிக்கு ஒரு செகண்ட் டைம் காஃபி கொடுத்தாச்சு. எனக்கு வேணுன்ற தோசையை ஊற்றிட்டு வந்து நானும் சாப்பிட ஆரம்பிச்சிட்டேன். இன்றைக்கி லீவு அப்படின்றதுனால ரிலாக்ஸாக ஒரு படத்தை டிவியில் பார்த்துட்டே தோசை சாப்பிட்டுட்டு இருந்தேன். எனக்கு பிடிச்ச தனுஷோட படம் தான் இன்றைக்கி ஓடிட்டு இருந்தது. இந்த படம் நான் நிறைய தடவை பார்த்துட்டேன், இருந்தாலுமே எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதனால் இன்றைக்கும் உட்காந்து பார்த்துட்டு இருந்தேன். எங்கள் வீட்டில் இருந்த வரைக்கும் எங்கள் அம்மா எனக்கு சுட சுட தோசை ஊற்றி கொடுப்பாங்க. நான் ஒன்று சாப்பிட்டு முடிக்கிறதுக்குள்ளவே இன்னொரு தோசை வந்துடும். கொஞ்சம் ஆறினாலும் வச்சுடு, அதை நான் சாப்பிட்டுக்கிறேன் அப்படின்ட்டு சூடாக ஊற்றி கொடுப்பாங்க. ஆனால் ஆஃப்டர் மேரேஜ் சுட ஊற்றிட்டு வர்றதுக்குள்ளே எல்லாமே ஆறி போயிடும். நான் மட்டும் இல்லை, நிறைய லேடிஸ் இதே மாதிரி தான் இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ரவி ஊற்றி தருவேன் அப்படின்னு சொல்லுவாங்க. பட் ஆனால் அவங்கள தொந்தரவு பண்ண வேண்டாம் அப்படின்ட்டு நான் வேணாம்னு சொல்லிடுவேன், நானே ஊற்றிப்பேன். இப்போ டைம் ஒரு டுவெல் டென் இருக்கும். நாங்கள் மூணு பேரும் மொட்டை மாடிக்கு வந்திருக்கோம்.
ஆ மழை தூறுது.
இன்றைக்கி மழை வேறு லேசாக தூறல் போட்டுட்ருக்கு. இந்த கிளைமேட்டில் மூணு பேரும் உட்காந்து kulfi சாப்பிட்லாம் அப்படின்ட்டு மேலே வந்தாச்சு.
ம் நான் என்ன மழை வேற தூறுது மக்களே, மழை தூறுது, நீங்கள் பார்த்தே ஆகணும். இருங்க, அது எனக்கு தான், அது எனக்கு தான், நான் எடுப்பேன், நான் எடுப்பேன்.
ஃப்ரிட்ஜிலேருந்து எடுக்கும் போதே நவி ஒன்றை கீழே போட்டுட்டா, லேசாக உடஞ்சிருச்சு. உடஞ்சதை மற்றவங்க கிட்ட கொடுத்துட்டு அவன் நல்லதை எடுத்துக்கிட்டா.
ம் ம் எவனாவது இப்படி எடுப்பானாவா?
பிரிக்கிறதுக்குள்ளவே எனக்கு வேணும் அப்படின்னு கொஞ்சம் அவசரப்பட்டான்.
காலா இங்கே பாருங்க மக்களே, மழை வேற பெய்யுது.
அதனால ஃபஸ்ட்டு பிரித்ததை அவளுக்கு கொடுத்தாச்சு,
மழை பெஞ்சுக்கிட்டே சாப்பிட்றேன் நான்.
இன்னொன்று ரவி கொடுத்தாச்சு, எனக்கு ஒன்று. மூணு பேரும் உட்காந்து கொஞ்சம் நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணிவிட்டு மாடியில் உட்காந்து சாப்பிட்டுட்டு வந்தோம்.
ஐஸ்கிரீமை கீழே இறக்குறீங்க.
கிளைமேட் சூப்பராக இருந்தது, சில்லுன்னு இருந்தது. இந்த கிளைமேட்டில் உட்காந்து kulfi சாப்பிட்றதுக்கு நல்லா இருந்தது.
இவங்க இதை கீழே போட்டாச்சு, இவங்க இதை நசுக்கியாச்சு.
கடைசியில் உடஞ்சி போனது எனக்கே வந்துருச்சு.
என்னோடது மட்டும் உடஞ்சிருக்கு.
நவி கிட்ட மார்னிங் ரவி என்ன நடந்தது அப்படின்றத சொல்லிகிட்டு இருந்தாங்க, புறாவும் காக்காவும்.
தெரிய வேணான்றா போட்டு கிழிஞ்சு காட்டுது.
நவியும் அதெல்லாம் கேட்டுட்டு இருந்தா ஆசையாக.
இது மட்டுமே சாப்பிட்டுட்டு காக்காயெல்லாம் விரட்டி விட்டுருது. இதோட புறா வந்தாலுமே புறாவை விரட்டி விட்டுட்டு அது மட்டும்.
இங்கே மேலே சங்குப்பூ பூத்துருந்தது, அதை கொஞ்சம் பறிச்சுட்டு வந்தோம் சாமிக்கு வைக்கிறதுக்காக.
சங்குப்பூ அழகாக பூத்துருக்கு. சாமிக்கு வைக்கிறதுக்கு பறந்துட போகுது.
லேசான மழை தூறலும் நின்றுடுச்சு. வேணுன்ற பூவை பறிச்சுட்டு நாங்கள் மாடியிலேருந்து கீழே வந்தாச்சு. கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்தோம். அதுக்கப்புறம் லன்ச் இன்றைக்கு என்ன பண்ண போகிறேன் அப்படின்னா வெஜிடபிள் ரைஸும் குருமாவும் தான் பண்ண போகிறேன். நவி ரவி ரெண்டு பேருக்குமே இது ரொம்ப பிடிக்கும். எனக்கு மோஸ்ட்லி மசாலா ஐட்டம் எதுவுமே பிடிக்காது. சாப்பிடுவேன், பட் ஆனால் எனக்கு அந்தளவு விருப்பம் இல்லை. நமக்கு ஆஸ் யூஷுவல் சாம்பார் தான் பிடிக்கும். இன்றைக்கி அவங்க ரெண்டு பேருக்கும் பிடிச்ச மாதிரி இன்றைக்கி இதை பண்ணி கொடுத்தாச்சு. வெஜிடபிள் ரைஸில் ரொம்ப மசாலா நான் போட மாட்டேன், குருமா இருக்கிறதுனால அது கொஞ்சம் ப்ளெயினாக தான் இருக்கும். எங்களோட டே இன்றைக்கி இப்படி தான் போச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். நிறைய பேர் வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணாமலே பார்க்குறீங்க. கொஞ்சம் வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கமெண்ட் போட்டிங்கன்னா ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். எனக்கு ஒன்று ரெண்டு கமெண்ட் வந்தாலுமே அதை படிக்கும்போது ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. அதனால என்ன மாதிரி புதுசாக ஆரம்பிச்சிருக்கவங்களுக்கெல்லாம் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். Thanks for வாட்சிங்.